நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலர் செயின் கலெக்ஷன் அப்புறம் கேரளா கம்மலில் பார்த்திங்கன்னா ரெண்டு டிசைன் வந்திருக்கு. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே உங்களுக்கு வரிசையாக காமிக்கிறேன், கையில எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன், அப்படியே கவனிச்சிக்கிட்டே வாங்க. இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். இந்த வாரம் இந்த வீடியோவும் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே உள்ளவங்க கரெக்டான ஆன்சர்னு சொல்லியிருக்காங்க. மேலே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே உள்ளவங்க வந்து ஏற்கனவே ப்ரைஸ் வின் பண்ணியிருந்ததுனால நம்ம வந்து இந்த five flower chain four hundred super collection அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க தான் வந்து வின்னிங்காக வந்து அறிவிக்கிறோம் போன வீடியோவில். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இவங்க வந்து எங்களுக்கு கால் பண்ணலாம். மேலே இருக்க நம்பர் தான் கால் பண்ணுற நம்பரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களோட கிஃப்ட்டு வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? மேலே இருக்க நம்பர் பார்த்தீங்களா, இவங்க தான் வின் பண்ணவங்க. வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கிவ்வே கிஃப்ட்டை உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவுக்கான கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் கொடுக்குறோம். இந்த கம்மலை வந்து யார் வின் பண்ணுறாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கம்மலை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்போம். அந்த கேள்வியை வந்து இந்த வீடியோவில் கேட்டிருப்பேன் இடையில. அந்த கேள்விக்கு சரியான பதில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த கம்மலை வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் தான் கொடுக்குறோம், சரிங்களா? யார் வின் பண்ணுறாங்கங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி நண்பர்களே வாங்க, இன்றைக்கி கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வரலாம். இன்றைக்கி வந்து நம்ம டாலர் கலெக்ஷனும் கேரளா கம்மல் ரெண்டு மட்டும் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். இந்த மகாலட்சுமி டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மகாலட்சுமி டாலரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டைப்பில் வந்திருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தொங்கல் பால் அந்த மாதிரி வச்சு வந்திருக்குது. இதில் மேலே பார்த்தீங்கன்னா இந்த சி பால்ஸ் மாதிரி வச்சு இதில் வந்து செயின் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது செயின் வேணாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். இதோட செயின் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இந்த டாலரோடு நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு செயினும் தனியாக இருக்குது, டாலரும் தனியாக இருக்குது. த தனியாக வாங்குறனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாலர் தனியாக செயின் தனியாக வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஜாயிண்டாகவும் டாலரும் செயினும் சேர்த்து வேணும் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும், வாங்கிக்கலாம். அதே டா லக்ஷ்மி டாலரில் பாருங்கம்மா, நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி வச்சு கீழே தாமரையில் வந்து அந்த சிவப்பு சிவப்பு பச்சை வச்சு நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிலோ செயின் சொல்லுவாங்க இந்த செயின். இந்த செயினில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். அடுத்து பாருங்கள், அதே மகாலட்சுமி டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா சதுர செயின் அதுவும் மாட்டியிருக்கிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு டிசைன் செயின் வந்து இந்த மகாலட்சுமி டாலரில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மூணு செயினில் எந்த செயினில் வேணாலும் நீங்கள் மகாலட்சுமி டாலர் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நிறையா செயின் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? நல்லா அருமையாக இருக்கும். மூணு டிசைன் செயின், அதில் வந்து இந்த மகாலட்சுமி டாலர் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த செயினில் இந்த மகாலட்சுமி டாலர் போட்டு வேணும் அப்படிங்கிறத வந்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிக்கலாம். அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரியாதவங்க வந்து கால் பண்ணி கூட நான் செயின் பேர்லாம் சொல்லியிருக்கிறேன். இது வந்து சதுர செயின் சொல்லியிருக்கிறேன். எந்த செயின் பேர் சொல்லி கூட நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி டாலர்லேயே இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேலேலாம் ஸ்டோன் அந்த மாதிரி இருக்கும். சிகப்பு வெள்ளை ரெண்டு மிக்சிங்கில் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அதே சதுரக்குடியிலேயே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஏன்னா டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்லேயே இருக்கும். அதனால் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அடுத்து பாருங்கள், மகாலட்சுமி டாலரில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். இந்த டாலர் வந்து நிறையா பேர் எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் வந்திருக்குன்னு லைவில் காமிச்சிருந்தோம். அதிலேயே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த சீபால் செயின் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதிலேயே வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த செயின். அதுலேயும் ஜாயின் பண்ணியிருக்கோம். Two hundred price. அடுத்து பாருங்கள், அதே இதில் அந்த ஸ்டோன் டாலர் மகாலட்சுமி டாலர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த டாலர் செயின் சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? உங்களுக்கு டாலர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன், ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னி வந்து இதை நம்ம கொண்டு வர வேணாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இதில் வந்து நிறைய நம்ம சேல்ஸ் பண்ணியாச்சு. இதில் ரெண்டு மட்டும் ஸ்டாக் நின்றதுனால இந்த ரெண்டு மட்டும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்னுமே வந்து இந்த அஞ்சு பால் வச்சது இன்னுமே வராது. ரெண்டு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே வந்து நம்ம அந்த அருமையாக கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன் தொங்கல் வந்து இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பால் இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே பார்த்தீங்கனாலே ரேட்டு வந்து கம்மியிலே கொடுக்குறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணுற இடத்துலேயே வாங்கி நேரடியாக மக்கள்கிட்ட சேல்ஸ் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட எல்லாமே நம்ம காமிக்கிற எல்லா பொருளுமே வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னாலும் கோல்டு பால் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பால் கோல்டு பாசி வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் கழுத்தில் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா தங்கத்தில் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோல்டு பால் செயின் வந்து இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வரும். இரநூறுவாய்க்கு வந்து கொடுக்குறோம். இருபத்தி நாலு இன்ச்சஸ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த பால் செயின் வந்து பார்த்திங்கன்னா கரவாக போகும். பெருசுலேருந்து அப்படியே மேலே வரைக்கும் சிறுசாக போகும். இது வந்து நம்ம ஆரம்பத்தில் பண்ணியிருந்தோம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி.
அப்புறமாட்டி அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு இது கொண்டு வந்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அப்போயும் நம்ம டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துருந்தோம், இப்போயும் நம்ம டூ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். பால் பாருங்கள், மேலே போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன பாலாக போகும். பதினெட்டு இன்ச்சஸ் இது இது கழுத்தை ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். கழுத்தை ஒட்டி ஷார்ட் செயின் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இது டைப்லேயே வந்து இந்த பால் செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. மறுபடியும் நம்ம கொண்டு வந்தோம். இது சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறக்காக இதை கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் மோப்பு செயின். இந்த மோப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏகப்பட்ட மோப்பு செயின் வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தோம். அப்புறமும் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது கொண்டு வர முடியல. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அஞ்சு பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பால் பார்த்தீங்கன்னா சி டைப்பில் அந்த மாதிரி இருக்கும். சதுரக்குடியிலேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். அதனால தான் இதை வந்து மறுபடியும் நம்ம ரீகலெக்ஷனில் வந்து இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு அஞ்சு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது நல்லா சேல்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் கொண்டு வந்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா கம்மல். கேரளா கம்மலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு டிசைன் கொண்டு வந்திருக்கிறோம். கேரளா கம்மல் இங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா தொங்கல் இருக்கும். இதில் கீழே பால் தொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜோடியாக வச்சு காட்டுறேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாசி தொங்கல், பால் தொங்கல் இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கோல்டு பால் எப்படி இருக்குமோ அந்த தொங்கல் அப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அதே இதில் பார்த்தீங்கன்னா தொங்கல் இல்லாமையும் நம்ம வச்சுருக்கோம். நம்ம தொங்கல் இல்லாமல் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். இப்போ அந்த தொங்கலோட கொண்டு வந்திருக்கோம், பால் தொங்கலோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு தொங்கல் வேணாலும் நீங்கள் தொங்கல் வாங்கி கேட்டு வாங்கிக்கலாம். தொங்கல் வேண்டானாலும் நீங்கள் தொங்கல் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஏன்னா சில பேர் தொங்கலோட விரும்புகிறாங்க, சில பேர் தொங்கல் இல்லாமல் விரும்புகிறதுனால ரெண்டுமே நூறுரூவா தான். எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு பக்கம் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தொங்கல் இருக்கும், ஒரு இதில் தொங்கல் இருக்காது. இதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒன் பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முத்து வச்சு இந்த ஜே ஜிமிக்கி டைப்பில் வந்து ஒரு அருமையான ஒரு ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து தொங்கல் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுலேயே நிறைய கலர் இருக்குது. இப்பொழுதைக்கு நம்ம வந்து முத்து மட்டும் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. முத்து வந்து கீழே விழுந்துருமோ நினைக்காதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கட்டி பின்னால் வந்து ஜாயிண்ட் வந்து கட்டியிருக்கிறதுனால முத்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கீழே விழுகாது. அந்த அளவுக்கு வந்து இது கட்டி சூப்பராக ஒரு ஃபினிஷிங்காக வந்து இந்த முத்து ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜேத்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முத்து வச்ச ஜிமிக்கி எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு முத்து கூட விழுகாது. எல்லாமே வந்து கட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்து கீழே விழுகாது முத்து. எப்போவுமே இது வந்து உழைப்பு வந்து அருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் அந்த முத்து கம்மல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி.
பாருங்கள், ஜிமிக்கியோட ஃபினிஷிங் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். நம்ம நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு கொடுக்குறனால பொருள் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பொருளோட உழைப்பு வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்கும் இதோட ஃபினிஷிங். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட கம்மியான ரேட்டில் நமக்கு கிடச்சிச்சு. நம்ம வந்து உங்களுக்கும் அதே ரேட்லேயே கொடுக்குறோம். நம்ம தயார் பண்ணுற இடத்துலேயே வாங்கி ஸ்ட்ரெயிட்டாக மக்கள்கிட்ட உங்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்க முடியுது. எப்படி இருக்குது ஃபினிஷிங் அப்படின்னு பாருங்கள். ஒரு அருமையான ஜிமிக்கி இது. வெறும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதோட ஜிமிக்கி பாருங்கள் எப்படி அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தகுந்தது மாதிரி மேலே அந்த கம்மல் அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் வந்து நம்ம கம்மல் கொண்டு வந்திருக்கிறோம். ஜிமிக்கி கம்மல் வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒன் பேர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன பொருள் காமிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக சொல்லியிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கிவ்வே கிஃப்ட்டுக்கு வந்து கேள்வி கேட்கணும்னு சொல்லியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிற அந்த கரவா பால்ஸ் போகுது பால்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து டூ ஹண்ட்ரட்னு சொல்லியிருந்தேன். நம்ம கமாண்டில் வந்து அந்த ball chain hundred rupees sorry two hundred rupees அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுக்குறோம். யாருக்கு போகுது அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.